வணக்கங்க. அப்பாவுக்கு வந்து இதயத்தில் வால்வு வந்து சுருங்கிருச்சுன்னு சொன்னாங்க. அப்பா மித்த ஹாஸ்பிட்டல் திண்டுக்கல் சைடு கேட்கும்போது பயந்துக்கிட்டார். அப்பா பேர் தண்டாயுதங்க. அங்கே திண்டுக்கல் உள்ள ஹாஸ்பிட்டல், திண்டுக்கல், மதுரை எல்லாம் வந்து விசாரிச்சாங்க. எல்லாருமே ரிலேட்டிவ் எல்லாம் விசாரிச்சாங்க. அங்கே விசாரிக்கும் போது அப்பா நல்லா சொன்னாங்க. ஆனால் அப்பா பயந்துக்கிட்டாரு. எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து இங்கே கேஜி ஹாஸ்பிட்டலில் வந்து ராஜேஷ் சார்னு ஒருத்தர் இருக்காங்க. அவர்கிட்ட வந்து அப்பாவோட என்னென்ன என்ன ட்ரீட்மெண்ட்டுன்றதை சொன்னோம். அவர் வந்துட்டு சரிங்க பார்த்துக்கலாம், கேஜி ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அருண்குமார் டாக்டர் வந்து சொன்னாங்க. அவர்கிட்ட மூலியமாக வந்தனால அவர் எல்லாமே எங்களுக்கு வந்து தெளிவாக சொன்னாருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரென்த்து வைக்கிறத பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காப்பீடில் பண்ணுற மாதிரி இருக்கோங்கன்னு சொன்னோடனே காப்பீடை பற்றியும் சொன்னாங்க. சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் கேட்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா மெதுவாக கேட்க கேட்க சொன்னாருங்க. அவர் சொன்னதை வச்சு தான் சரிங்க பண்ணலான்னு அப்பா வந்து முடிவெடுத்தார். நாங்களும் சரின்னு பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குங்க, எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
சர்வீஸ் நல்லா இருந்துச்சு சார். சர்வீஸ் நல்லா இருந்துச்சு டாக்டர். சர்வீஸ் நல்லா இருந்துச்சு சார். டாக்டர் கடவுளுக்கு மேல் ஒரு படி. இங்கே ஸ்டாஃப் நர்ஸெல்லாம் நல்லா பண்ணாங்க. சர்வீஸ் நாங்கள் இங்கே கேட்டதும் கிடச்சிச்சு. ரூம்பு, பெட்டு, பெட்ரூம்பு எல்லாமே நல்லா சௌகரியமாக இருந்துச்சு சார். மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு பூர்ண சம்மதம். ரொம்ப நன்றி சார். அவர் அவருக்கு வந்து என்னுடைய ஆயுஷ்காலம் பூரா அவருக்கு நன்றி நன்றி தெரிவிச்சுக்கணும் டாக்டர் அருண்குமார் சாருக்கு. எல்லாமே சூப்பர் நர்ஸு அனைத்து பேருமே நாங்கள் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு.
அவர் பேசினது பிடிச்சது, பொறுமையாக பேசுனதுனால தான் நம்ம சரி இங்கே பண்ணலாம், டாக்டர் நல்லா பேசுகிறாங்க, உள்ளதை கேட்டாலும் உள்ளதை உள்ளபடி சொல்கிறாரு, நம்பிக்கையாகவும் இருந்தனால சரி பண்ணலான்னு சொல்லி இங்கே பண்ணிக்கிட்டோம். எங்கள் ரிலேட்டிவ் ரெண்டு பேர் பண்ணியிருக்கிறாங்க.
நல்லா
அவங்க பண்ணி ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அவங்களும் ஹார்ட்டுக்கு தான் வந்தாங்க. அந்த அஞ்சு வய அந்த பொண்ணுக்கு வந்து அஞ்சு வயசில் பண்ணாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கும். நல்லா இருக்காங்க. அப்புறம் வந்து அப்பா ஸ்டேஜில் அவர் கொஞ்சம் கம்மியான வயசில் பண்ணாங்க. இன்னமும் அவர் நல்லா இருக்கார். அவருக்கு வந்து சட் அதான் டேட் வை வருஷம் இத்தனை வருஷத்துக்கு நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. எந்த ப்ராப்ளமுமே அவங்களுக்கு இது வரைக்கும் வரல. அந்த நம்பிக்கையிலையும் சரிங்க கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இங்கே வந்தோம். நான் அருண்குமார் டாக்டருக்கு நன்றிங்க. கடவுள் மாதிரி எங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் வந்து கடவுளுக்கு மேலே
கடவுளுக்கு மேல் ஒரு படி. ஆமாம் சார்.
கண்டிப்பாக மறுஜென்மம் அவர் தான் கொடுத்துருக்காரு.
அவர் வந்து அவர் சார் வந்து நோயாளியாக பார்க்கல, ஃப்ரெண்ட்லியாக பார்த்து நல்லா ட்ரீட்மெண்ட் தர்றாரு. ஆமாம் சார், நல்ல அணுகுமுறை நல்லா இருக்குது. Thank you, thank you.
வணக்கம்.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.